Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி காயெல்லாம் வச்சு Tiffin சாம்பார் பண்ணியிருக்கேன். இட்லிக்கு ரொம்ப பொருத்தமான சாம்பார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசை, பூரி, வெண்பொங்கல் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். சாஃப்டான இட்லிக்கு நம்ம இந்த சாம்பார் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கால் கப் பச்சை பருப்பு எடுத்து அதை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு சேர்த்து அது கூட மஞ்சள் பொடி, கொஞ்சம் சில்லி பவுடருன்னு சேர்த்து உப்பும் சேர்த்து தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுக்கிறேன். காயெல்லாம் திட்டமாக தான் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ காய் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு 4 விசில் விட்டு நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ பருப்பு காயெல்லாம் வெந்துடுது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சாம்பாரை தாளிச்சிக்கலாம். ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் கிட்டே எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அது கூட ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சேர்த்து வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை கழுவி நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் சாம்பார் பொடியும் சேர்த்துக்கிறேன் நான். நம்ம ஏற்கனவே சில்லி பவுட்ரு போட்டிருக்கோம். இப்போ சாம்பார் தூள் கொஞ்சம் சேர்த்து நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இட்லிக்கு. சட்டுன்னு செஞ்சிடலாம் நம்ம. இப்போ காரம், புளிப்பு, உப்புலாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். நானும் ஒரு தக்காளி தான் சேர்த்துருந்தேன். இப்போ நான் லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ். Tiffin சாம்பாருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா